உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கெம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வறுத்தரைச்ச மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் பாதி மூடி தேங்காவோட துருவல் எடுத்துக்கோங்க. அதை ஒரு கடாயில் ஆட் பண்ணிவிட்டு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்லை. அந்த தேங்காயில் உள்ள ஈரப்பதம் நல்லா போனதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட வத்தத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா மசாலா சீக்கிரமாக கருவிடும். இப்போ நம்ம வதக்க ஆரம்பிக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா இதை வதக்கிக்கோங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நிறைய நிறைய நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கும் நல்லது. அதுக்கப்புறமா மீன் குழம்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் சீரகம், அதே அளவு சோம்பும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தோல் உரிச்சி கட் பண்ணாமல் வச்சுருக்கிற பூண்டு, சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண வேண்டாம், சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் முழுசாகவே போட்டுருங்க. அதுக்கப்புறமா ரெண்டு இனுக்கு போல் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுக்கலாம். பூண்டும் வெங்காயமும் கொஞ்சம் முருவி வரட்டும். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஏழு எட்டு பூண்டு மட்டும் போதும், ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு முருவி வந்ததுக்கப்புறமா நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடலாம். அது கூடவே வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூளை எண்ணெயோடு ஆட் பண்ணும் போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சின்ன வெங்காயனால நான் ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்து நல்லா ஃபைனாக இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வெங்காயம் பூண்டோட ஆட் பண்ணிடலாம். இப்படி வெங்காயம் தக்காளி அரைச்சி ஊற்றுறதுனால நம்மளுக்கு குழம்பு திக்காக கிடைக்கும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டாலே சாப்பிட்ட திருப்தி இருக்கும்.
இப்போ வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போட்டும் அந்த கேப்பில் நம்ம ஆறி இருக்கிற மசாலாவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மசாலாவை வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியிருக்கு, அது கூட ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு புளி தண்ணி ஆட் பண்ணிடலாம். மீன் குழம்பே புளிப்பாக இருந்தால் சூப்பராக இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது. நாங்கள் எப்போவுமே ஒரு கைக்குத்து புளி எடுத்து ஊற வச்சுருவோம். முதல்ல கொஞ்சமாக ஊற்றிட்டு திரும்ப டேஸ்ட் பண்ணி பார்க்கவும், காணலைன்னா திரும்ப ஊற்றுவோம். அந்த மாதிரி தான் பண்ணுவோம். எக்ஸஸாக இருக்கிற புளி தண்ணியை ஃப்ரிட்ஜில் வச்சு வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிப்போம். இப்போ நீல நீல வாக்கில் கட் பண்ண இஞ்சி ஆட் பண்ணிடலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதை நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கல் உப்பு தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா இது தர தரன்னு கொதிக்கணும். கொதித்து நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதாவது இந்த அளவுக்கு வற்றி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா வாடை நல்லாவே போயிருக்கும். ஏன்னா நல்லா நம்ம வற்ற விட்டுட்டோம். இப்போ நீங்கள் தண்ணி அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக தேங்காய் பாலும் கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் இன்றைக்கி குழம்பு கொஞ்சம் திக்காக தான் பண்ண போகிறேன். அதனால் ஒரு கிளாஸ் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி ஆட் பண்ணேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக கொதித்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன் ஆட் பண்ணிடலாம். மீன் ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். மீன் பத்து நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்துடும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருக்கும், மீனும் நல்லா வெந்திருக்கும். கரெக்டான கன்சிஸ்டன்சிலையும் நம்மளுக்கு குழம்பு கிடச்சிரும். கண்டிப்பாக இந்த வறுத்தரைச்ச மீன் குழம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோ சூப்பரான வறுத்தரைச்ச மீன் குழம்பு தயார்.